விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு அஞ்சா வீரன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நெல் பயிரில் கதிர்நாவாய் பூச்சி கட்டுப்பாடு மற்றும் கதிர்கள் வரும்போது அதிக எடை வருவதற்கு நம்ம என்ன மருந்துகள் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி போட்டிருந்தோம். அதில் வந்து நோய் மருந்துகள் கொடுக்குற சம்மந்தமாக போட்டிருந்தோம். அதில் வந்து நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பொதுவாக வந்து நெல் பயிருக்கு வந்து Tricyclozole, Tebuconazole இரண்டும் சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. Tricyclozole நீங்கள் கொடுக்கும்போது அது கூட வந்து நீங்கள் Tebuconazole கொடுக்கணும் அப்படின்ற தேவை வந்து இல்லை. பொதுவாக நீங்கள் Tricyclozole கொடுக்குறீங்க அப்படின்னாலே அது அந்த இடத்துல Tebuconazole தேவை இருக்காது. ஏன்னா Tebuconazole கொடுத்துட்டீங்கனாலே நீங்கள் அந்த வந்து Tricyclozole தேவை இருக்காது. ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வகையான ஃபங்க்ஷன், ஒரே வகையான செயல்பாட்டை கொண்ட fungicide தான், பூஞ்சான கொல்லிகள் தான். இரண்டும் ஒரே வகையான செயல்பாட்டை கொண்ட பூஞ்சான கொல்லிகள் தான். அது மட்டும் இல்லாமல் இரண்டுமே சோல், அதாவது Tricyclozole, Tebuconazole ரெண்டுமே சோல் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய fungicide தான். ஸோ இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். உதாரணமாக Tricyclozole கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக Tricyclozole கூட மேங்கோசெப் கொடுக்கலாம். அப்போ வந்து மிகவும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்ல ஒரு சேஞ்சும் வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல நோய் கட்டுப்பாடும் வரும். Tricyclozole உதாரணமாக வந்து ஒரு ஏக்கருக்கு 100லேருந்து 150 கிராம் நீங்கள் Tricyclozole கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட ஒரு 250 கிராம் 250 கிராம் வந்து மேங்கோசெப் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது இண்டோஃபில் போன்ற கம்பெனிகளில் வந்து மெர்ஜர் அப்படின்ற பேர்லாம் வருது பாருங்கள், அதாவது Tricyclozole வித் மேங்கோசெப் அந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது நான் வந்து ட்ரைசைக்ளோசோலை கொடுக்கல, நான் Tebuconazole தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகி Azoxystrobin ப்ளஸ் Tebuconazole ஏக்கருக்கு 1/4 லிட்டர் 250 மில்லி அது கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுவுமே மிகச்சிறப்பான ஒரு கட்டுப்பாட்டை வரும். அந்த Tebuconazole கொடுக்கும்போது நீங்கள் அது கூட Azoxystrobin சேர்ந்த காம்பினேஷன்லேயே வருது, அதை கொடுப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இது வந்து குலை நோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து அந்த கதிர்கள் மிகவும் உறுதியாகவும் திடமாகவும் வரக்கூடிய மாதிரியும் நல்லா வந்து நெல்மணிகள் அதிக எடையுடனும் அதிக ஷைனிங் மற்றும் எந்தவித நோய் தொற்றும் இல்லாமல் மிகச் சிறப்பாகவும் அதிக மகசூல், அதாவது உங்களுக்கு நல்ல டன்னேஜ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடியது, அதிக சந்தை மதிப்பையும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உதாரணமாக இப்போ Tricyclozole கொடுக்குறீங்கன்னா அது கூட வந்து காம்பினேஷன் வந்து நீங்கள் வந்து மேங்கோசெப் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது நான் சொன்ன மாதிரி Tebuconazole கொடுக்குறீங்கன்னா Azoxystrobin ப்ளஸ் Tebuconazole சேர்ந்த காம்பினேஷன் இருக்குது, அதை கொடுக்கலாம், இதுவும் சிறப்பாக இருக்கும். அல்லது Trifloxistrobin plus Tebuconazole, Trifloxistrobin plus Tebuconazole வந்து இதுவுமே வந்து ஏக்கருக்கு 100 கிராம் அப்படின்ற அளவில் வந்து நேட்டிவ் அப்படின்ற பேர்லாம் வருது. இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே மிகச்சிறப்பாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் Tricyclozole கொடுக்குற இடத்துல ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க அந்த மாதிரி Tricyclozole வித் Tebuconazole கூட கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய சிலர் சொல்கிறாங்க, சிலர் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல அது வேண்டியதில்லை. உதாரணமாக Tricyclozole கொடுக்குறீங்கன்னா அங்கே சோல் குரூப் ஒன்று இருக்கிறனால நீங்கள் தாராளமாக மேங்கோசெப் போன்ற மருந்துகளை வந்து கொடுக்குறது மிகவும் காம்பினேஷன் கொடுக்கும்போது மிக சிறப்பாக இருக்கும்.
அல்லது Azoxystrobin கொடுக்குறோம் அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் மேங்கோசெப் கொடுக்கலாம். அது ஒரு காம்பினேஷன் இருக்குது, Azoxystrobin ப்ளஸ் மேங்கோசெப், அதை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து அப்படி கொடுக்கலாம். அல்லது Azoxystrobin வித் Tebuconazole அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். கொடுக்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது ஏதோ ஒரு மருந்து கொடுக்கும்போது காம்பினேஷனில் உள்ளது வாங்கி கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது நம்மளே வந்து Tricyclozole ஒரு 150 கிராம் வித் வந்து மேங்கோசெப் ஒரு 250 கிராம் சேர்த்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது நான் வந்து இல்லை, நான் எங்கள் ஏரியாவில் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க, Tricyclozole வித் வந்து Tebuconazole கூட சேர்த்து கொடுக்குறாங்கன்னா சிலர் அப்படி கொடுக்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஃபங்க்ஷன் தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அப்படி கொடுக்க வேண்டியது காட்டலாம், அப்படி கொடுக்குறத காட்டலாம் நீங்கள் Tricyclozole வித் மேங்கோசெப் கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது நான் Tebuconazole தான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக Tebuconazole தனியாகவும் வந்து 1/4 லிட்டர் கொடுக்கலாம். ஆனால் அதை காட்டிலும் இன்னும், அதாவது 250 கிராம் 250 மில்லி கொடுக்கலாம். அதை காட்டிலும் இன்னும் சிறப்பாக வந்து நீங்கள் அதே விலையில், அதை காட்டிலும் குறைவான விலையிலே நீங்கள் வந்து தாராளமாக Azoxystrobin வித் Tebuconazole அந்த மாதிரி கொடுக்கலாம். Azoxystrobin வித் Tebuconazole இன்னும் சிறப்பாக இருக்கும். குலை நோய் போன்ற நோய்களையும் கட்டுப்படுத்தும். அனைத்து வகையான சிறந்த பூஞ்சான கொல்லி. இது வந்து அனைத்து வகையான நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த பூஞ்சான கொல்லி. குலை நோய் போன்ற நோய்களையும் கட்டுப்படுத்தும். குறிப்பாக வந்து அந்த சாணி உருண்டை அல்லது கரிப்பூட்டை அல்லது ஃபால்ஸ் ஸ்மட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த நோய்களையும் கட்டுப்படுத்தும். அது மாதிரி அந்த நெல்லை வந்து கருக்கா விழுகிறது, அந்த ஃபங்கஸ் வந்து உட்கார்றது, பூஞ்சை தொற்று உட்காரக்கூடியது, அந்த பூஞ்சை தொற்று வரக்கூடியது, அந்த மாதிரியான இதை வந்து சரி பண்ணி எந்தவித நோய் தொற்றும் இல்லாத நமக்கு வந்து ஒரு நல்ல கதிர்கள் வந்து திடமாகவும் அதிக எடையுடனும் நல்ல நெல்மணிகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால் வந்து நமக்கு நல்ல மகசூல் மற்றும் நம்முடைய நெல்மணிகளுக்கு நல்ல சந்தை மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த நான் மேற் சொன்ன மருந்துகள். இதை கொடுக்குறது மூலமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு மகசூலை பெறலாம். ஸோ நண்பர் கேட்ட கேள்விக்கான பதிலை பார்த்தோம். மேலும் வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எங்களூர் கடைகளில் கிடைக்கல, நான் எவ்வாறு இந்த மருந்துகளை பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. உங்களுக்கு டெக்ஸ்ட்லேயும் என்னுடைய நம்பர் தரேன். முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கால் பண்ணி திடீர் திடீர்னு ஏதாவது கேட்டுட்டு இருந்தால் என்னால் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கனால எல்லா சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ஃபோனை அட்டன் பண்ணி பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. நான் பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்களுக்கு மருந்துகள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். மேலும் விவசாயம் சார்ந்த நிறைய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்னுடைய சேனல் Thendral Agri clinic போய் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஃபுல்லி நியூ மாலிகூல்ஸ் வித் வந்து அதாவது புது மருந்துகள் மற்றும் வந்து நிறைய உரங்களுடைய சத்துக்கள், இலைத்தளிப்பு உரங்கள், இயற்கை உரங்கள் எல்லாம் பற்றி நம்ம நிறைய 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதை போய் செக் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மேலும் நீங்கள் இந்த வீடியோக்களை பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய விவசாய நண்பர்கள் மற்றும் வாட்ஸ்அப் குழுக்களுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை இன்னும் நிறைய புதிய நண்பர்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.